அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கனசதுர வடிவ நீர்த்தேக்க தொட்டியினுடைய கொள்ளளவு இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் எனில் அதனுடைய பக்க அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இந்த கனசதுர நீர்த்தேக்க தொட்டியினுடைய கொள்ளளவு இருபத்தி ஏழாயிரம் லிட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரம் சென்டிமீட்டர் கியூப் ஈக்குவல் டு ஒரு லிட்டருங்கிற வாய்ப்பாடு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஒரு லிட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு நம்ம எழுதிக்கிடுவோம். நமக்கு கணக்குல வந்து இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் ஈக்குவல் டு இதை கொண்டு போய் நம்ம இது கூட பெருக்கணும். அப்போ பெருக்கும்போது இருபத்தி ஏழையும் ஒன்னையும் பெருக்கும்போது இருபத்தி ஏழு, இங்கே ஒரு மூணு ஜீரோ, அந் அந்த பக்கம் ஒரு மூணு ஜீரோ, இது எல்லாத்தையும் போட்டு சென்டிமீட்டர் கியூப் போட்டுருங்க. இப்போ நம்ம இதனுடைய கனம் மூலம் கண்டுபிடிக்கணும். அப்போ கனம் மூலம் கண்டுபிடிக்கும் போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ஆறு ஜீரோ இருக்கு, ரெண்டு ரெண்டு ஜீரோவை தனித்தனியாக எடுத்துக்கிடுவோம். இருபத்தி ஏழை கனமூலப்படுத்தும் போது மூணால வகுங்க ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மறுபடியும் மூணால வகுங்க ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கி மூணு, இதில் ஒரு ரெண்டு ஜீரோ எடுத்துக்கிடுவோம். அப்போ முந்நூறு பெருக்கல் முந்நூறு பெருக்கல் முந்நூறு சென்டிமீட்டர் கியூப் நமக்கு. அப்போ இதனுடைய கனமூலம் படுத்தும் போது முந்நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கிடைக்கும் இதனுடைய பக்க அளவு. நமக்கு கணக்கில் வந்து ஆன்சர் எல்லாம் மீட்டர் கியூப்ல கொடுத்துருக்குறாங்க. அப்போ நூறு சென்டிமீட்டர் என்பது ஒரு மீட்டர்னு நமக்கு தெரியும். அப்போ முந்நூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு மூன்று மீட்டர். நமக்கு ஆப்ஷன் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.